வணக்கம் நேயர்களே, வணக்கம் என்ன தருமை விவசாயிகளே. இன்னைக்கு மீண்டும் சந்திப்போம் சேனலில் வந்து Massey Ferguson 7250 DI tractor வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த வண்டி மட்டும்தான் கொடுத்துருன்னு விவசாயி விலை சொல்லியிருக்காருங்க. அதனுடைய முழு விவரத்தை பத்தா நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். மீண்டும் சந்திப்போம் சேனலை வந்து இன்னைக்கு தான் முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நேயர்கள் விவசாயிகள் அனைவருமே மறக்காம மீண்டும் சந்திப்போம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே அந்த பெல் ஐக்கான ஒரு அழுத்தழுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் மீண்டும் சந்திப்போம் வீடியோ பதிவுகளை நீங்கள் ஃபஸ்ட்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும். இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த Massey Ferguson 7250 DI tractor model of the year அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2024 மாடலுங்க. சிங்கிள் ஓனர் கொண்ட வண்டிங்க. ரொம்பவுமே மிக குறைந்த மணி நேரம் தான் உபயோகப்படுத்திக்கிறாங்க. அவர் மீட்டரை பின்னால் தெளிவாக தெரியுமா ரிவ்யூ பண்ணுற பார்த்துங்க. முழு வீடியோவையும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னாவே நேரில் பார்ப்பதற்கு முன்னாடியே இந்த வண்டியினுடைய முழு தகவலையும் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்க முடியுங்க. இது போன்ற டிராக்டர் மற்றும் டிராக்டர் சார்ந்த விவசாய உபகரணங்கள் எதுவாக இருந்தாலும் வாங்கறக்கும் விற்கிறக்கும் நம்ம சேனலை தொடர்பு கொள்ளுங்க. நம்ம சேனலுடைய தொடர்பு எண் வந்து சேனல் எபோட்டில் இருக்குதுங்க. தொடர்பு கொள்ளுங்க. வண்டி வாங்குறக்கும் விற்கிறக்கும் முழு உதவியும் பண்ணி கொடுத்துடலாங்க. இந்த டிராக்டரினுடைய சிறப்பு அம்சங்கள் அப்படின்னு பார்க்கும்போது 50 HP power கொண்ட வண்டிங்க. பவர் ஸ்டேரிங் ஆயில் பிரேக் ஆப்ஷனில் இருக்கக்கூடிய வண்டிங்க. டூயல் கிளச் ஆப்ஷனும் இந்த வண்டியில் இருக்குதுங்க. 2024 மாடலு, இன்சூரன்ஸு, டேக்ஸ், ஆர்சி எல்லாமே புக் நடப்புகள் கரண்ட்டில் வச்சுருக்காங்க. குறைந்த மணி நேரம் உபயோகப்படுத்துனால வண்டி ஷோரூம் பீஸ் அப்படியே இருக்குங்க. நான்கு டயர்களுமே ஃபுல் டயர் பட்டன் அப்படியே இருக்குதுங்க. இந்த வண்டியினுடைய எல்லா வியூவுமே தெளிவாக தெரியுமா ரிவ்யூ பண்ணியிருக்கேன். முன்னாடி இருந்து பின்னாடி வரைக்கும் எந்த இடத்துலையும் ஒரு சின்ன கீறல் எதுவுமே கிடையாதுங்க. பக்காவான ஜென்யூனான கண்டிஷனில் ஷோரூம் கண்டிஷனில் இருக்கக்கூடிய டிராக்டருங்க. இந்த வண்டியினுடைய பிடிஓ பவர் அப்படின்னு பார்க்கும்போது 540 ஆர்பிஎம் ஸ்பீடில் இயங்கக்கூடிய பிடிஓ பவர் கொண்ட வண்டிங்க. இந்த வண்டியை கொண்டு 42 கத்தி ரோட்டாவேட்டர், 5 கொத்து, 9 கொத்து, டெய்லர், பேலர் எல்லாமே இந்த வண்டி கொண்டு சிறப்பாக பணிகள் செய்ய முடியுங்க. நல்ல அதிக இழுவை திறன், அதிசிறந்த மைலேஜ், நல்ல பர்ஃபார்மன்ஸ் தரக்கூடிய Massey Ferguson 7250 DI டிராக்டருங்க. வண்டி பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்ல அதிக இழுவை திறனில் இயங்கக்கூடிய வண்டிங்க. மைலேஜும் நல்லா தரக்கூடிய டிராக்டருங்க. இந்த வண்டி தேவைப்படும் விவசாயிகள் நேரில் சென்று பார்க்க வேண்டிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தென்காசி மாவட்டத்தில் ஆலங்குளம் அருகில் தான் ஒரு விவசாயிட்ட இருக்குதுங்க. இந்த Massey Ferguson 7250 DI tractor கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா 6,50,000 ரூபாய் தான் விலை சொல்லியிருக்காருங்க. கட்டாயமாக இந்த விலையும் நிர்ணயம் கிடையாதுங்க. தேவைப்பட்டும் விவசாயிகள் நேரில் சென்று பேசும்போது கட்டாயமாக விலையும் அனுசரித்து கொடுக்கக்கூடிய விவசாயிட்டாக தான் இருக்குதுங்க. அவர் மீட்டர் தெளிவாக தெரியுமா ரிவ்யூ பண்ணியிருக்கேன் பார்த்துக்குங்க. ஒரே 63 மணி நேரம் மட்டும்தான் உபயோகப்படுத்திக்கிறாங்க. ஒரிஜினலான ரன்னிங் ஹவர்ஸே இந்த வண்டி இவ்வளோதான் உபயோகப்படுத்துறதுனால நான்கு டயருமே ஃபுல் டயர் பட்டனோடு இருக்குதுங்க. மேனி மங்காமல் இருக்கக்கூடிய டிராக்டருங்க. இந்த Massey Ferguson 7250 tractor தேவைப்பட்டும் விவசாயிகள் வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். நன்றி நேர்களே, விவசாயிகளே. மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.